ஆசீர்வதிக்கும் தேவன் நம்மை ஆசீர்வதிப்பாரே.
ஆசீர்வதிக்கும் தேவன் நம்மை ஆசீர்வதிப்பாரே. துதி ஸ்தோத்திரம் இயேசுநாதா, துதி உமக்கே என்றுமே.
துதி ஸ்தோத்திரம் இயேசுநாதா, துதி உமக்கே என்றுமே.
இன்று ஒரு வசனம்.
நீங்கள் ஒன்றிலும் குறைவுள்ளவர்களாயிராமல் பூரணராயும் நிறைவுள்ளவர்களாயும் இருக்கும்படி பொறுமையானது பூரண கிரியை செய்ய கடவது. யாக்கோபு ஒன்று நான்கு. கர்த்தருக்கு பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறோம், ஆசீர்வதிக்கிறோம். ஒன்றிலும் குறைவற்றவர்கள் பூரணர், இவைதான் வேதம் நமக்கு தருகின்ற உறுதிமொழி. நாம் இப்படியே தான் வாழ வேண்டும் என கர்த்தரும் விரும்புகிறார். ஆனால் அந்த நிறைவு நமக்குள் உண்டா? நான் ஒன்றிலும் குறைவற்றவன் என்றோ அல்லது குறைவிலும் நிறைவுள்ளவன் என்றோ நம்மில் யார் தைரியமாக கூறக்கூடும்? கண்டுபிடிப்புகளின் மேதை எடிசன் காது கேளாதவர். ஆங்கில கவியான மில்டன் கண் பார்வையற்றவர். மோட்ச பிரயாணம் என்ற நூலை எழுதிய ஜான் பனியன் சிறையில் இருந்து எழுதினார். மைக்கேல் ஏஞ்சலோ என்ற புகழ்பெற்ற சிற்பி ரோமாபுரியில் சிலை செதுக்க சென்றிருந்த போது அங்கிருந்த சிற்பிகள் சிறப்பான சலவை கற்களை எடுத்துக்கொண்டனர். வளைந்து கோணலான கற்பாறை மாத்திரமே மீதம் இருந்ததாம். முகம் கோணாத அவர் சிறுவன் டேவிட் என்ற அழகிய புகழ்பெற்ற சிற்பத்தை உருவாக்கினாராம். குறைவில்லாதவர்கள் எவருமே இல்லை. ஆனால் இவர்கள் தங்கள் குறைகளை நினைத்து ஒதுங்கி இருக்கவில்லை. சகல துரைத்தனங்களும் அதிகாரத்துக்கும் தலையாயிருக்கிற கிறிஸ்துவுக்குள் நீங்கள் பரிபூர்ணம் உள்ளவர்களாய் இருக்கிறீர்கள். தேவ பிள்ளையே, முதலில் நமது குறைகளை எல்லாம் ஏற்றுக்கொள்ளும் மனப்பக்குவம் நமக்கு வேண்டும். அப்புறம் அவற்றை பொறுமையோடு சந்தித்து தேவ சன்னிதானத்தில் அமர்ந்திருப்போமானால் குறைவுகளின் மத்தியிலும் நிறைவுகளை நம்மால் காண முடியும். கர்த்தர் நம்மை கிறிஸ்துவுக்குள் நிறைவுள்ளவர்களாகவே காண்கிறார். ஆகவே நிறைவானதை காண பழகுவோம். நமது குறைவுகளை நிறைவாக்கும் கர்த்தரிடம் இன்றே நமது வாழ்வை ஒப்புவிப்போம்.
ஜெபம் செய்வோம்.
இரக்கமும் மன உருக்கமும் நிறைந்த பரலோக பிதாவே, ஆசீர்வாதமான இந்த நாளுக்காய் இந்த நாளின் வசனத்துக்காய் நன்றி சொல்லுகிறோம். குறைவுகளை நிறைவாக்கும் ஆண்டவரே, எங்களை முற்றிலுமாக உம்முடைய பாதத்தில் சமர்ப்பிக்கிறோம். எங்களில் உள்ள குறைகளை ஏற்றுக்கொள்ளும் மனப்பக்குவத்தை எங்களுக்கு தந்தருளும். அப்பா, இந்த நாளில் எங்கள் அனைவரது வாழ்க்கையையும் உமது திருக்கரங்களில் அர்ப்பணிக்கிறோம். உம் சித்தம் எங்கள் வாழ்வில் நிறைவேறட்டும். உமக்கு பிரியமானதை செய்ய எங்களை போதித்தருளும். உங்க நல்ல ஆவி எங்களை செவ்வையான வழியில் நடத்தட்டும். தேவனே, நம்பிக்கை இழந்து போயிருக்கிற மக்கள் வாழ்வில் உம்முடைய நம்பிக்கையால் அவர்களை பலப்படுத்த வேண்டும் என்று ஜெபிக்கிறோம். அப்பா, அனைத்து மக்களின் வாழ்க்கையிலும் உள்ள கபடங்களும் பாவங்களும் மன்னிக்கப்பட்டு சுத்திகரிக்கப்பட வேண்டும் என ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, இன்று ஒரு வசனம் நிகழ்ச்சியில் பங்கெடுக்கிற அனைத்து மக்களும் உம்மை சார்ந்து நின்று உம்மேல் வைத்திருக்கிற விசுவாசத்திலும் நம்பிக்கையிலும் மென்மேலும் வெற்றிகளை பெற்று அனுபவிக்க தேவன் கிருபை செய்ய ஜெபிக்கிறோம். ஒவ்வொருவரின் போக்கையும் வரத்தையும் தேவரீர் பாதுகாக்க வேண்டும் என விண்ணப்பிக்கிறோம். ஒவ்வொருவரின் அனுதின தேவைகள், விருப்பம், பொருளாதாரம், எதிர்பார்ப்புகளை தேவரீர் ஆசீர்வதிக்க ஜெபிக்கிறோம். சமூக வலைத்தளங்களில் திருமணத்திற்கான வரன் தேடுகிறோம், வேலை வாய்ப்புகளை பெற்றுத் தருகிறோம், கடன் வழங்குகிறோம் என மோசடி செய்பவர்களிடம் மக்கள் ஏமாற்றமடையாமல் காக்கப்படவும், மோசடிகளில் ஈடுபடுகிறவர்கள் மனம் திரும்பவும் தீய வழிகளிலிருந்து விடுவிக்கப்படவும், தீமையான காட்சிகளை பார்த்து அடிமைப்பட்டு போனவர்கள் மனம் திரும்பவும் ரட்சிக்கப்படவும் ஜெபிக்கிறோம். குடும்பங்களில் காணப்படும் பகை, விரோதங்கள், வைராக்கியங்கள், கோபங்கள், சண்டைகள், பிரிவினைகள் முற்றிலும் நீங்கி போகவும் ஒரு மன ஒற்றுமையோடு ஐக்கியமாக வாழவும் தேவரீர் சமாதானத்தால் நிறைத்தருள ஜெபிக்கிறோம். தங்களது அருமையானவர்களை இழந்து தவிக்கிற குடும்பத்திற்கு ஆறுதல் உண்டாக செய்தருளுங்க. கடன் சுமையினால் கஷ்டப்படுகிறவர்கள் விடுவிக்கப்படவும், கடனை தீர்ப்பதற்கான வழிகள் ஏற்படவும், வேலைக்கான நேர்காணலுக்கு செல்லுகிறவர்களுக்கு கர்த்தரின் கண்களில் தயை கிடைத்திடவும் ஜெபிக்கிறோம். ஆண்டிறுதி தேர்வு எழுதுகிற ஒவ்வொருவருக்கும் கர்த்தருடைய ஞானம், அறிவு, புத்தி தந்தருளி தேர்வுகளை சிறப்பான முறையில் எழுதி வெற்றியடைய இரக்கம் செய்தருளுவீராக. பற்பல வியாதிகளினால் பீடிக்கப்பட்டும் தொடர் சிகிச்சை இருப்பவர்களும் மருத்துவமனையில் தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டிருப்பவர்களுக்காகவும் மிஷினரிகள், ஊழியர்கள், ஊழியர்களின் குடும்பத்தினருக்காகவும் ஜெபிக்கிறோம். இதயம் நொறுங்குண்டவர்களை குணமாக்குகிற, அவர்கள் காயங்களை கட்டுகிற தேவரீர் ஒவ்வொருவரையும் உங்க தழும்புகளால் குணப்படுத்தி பலப்படுத்த வேண்டுதல் செய்கிறோம். தேவனே, எங்கள் கிராமங்கள், பட்டினங்கள், மாநிலம், எங்கள் தேசம் மற்றும் உலகம் முழுவதும் உங்களின் புதுப்பித்தலின் ஆவியை ஊற்றியருள ஜெபிக்கிறோம். அனைத்துலக மக்களும் இரட்சகரை அறியவும் ரட்சிக்கப்படவும் தடைகள் அகலவும் தேவரீர் கிரியை செய்வீராக. மது பிரியர்கள், புகைப்பழக்கம், புகையிலை பழக்கம், போதைப் பொருள் அடிமைத்தனத்தில் சிக்கி தவிக்கிற மக்கள் விடுவிக்கப்படவும், குடும்பங்களில் வறுமை, வேதனை, துன்பம் மாறி மகிழ்வான சூழ்நிலை உருவாகவும் ஜெபிக்கிறோம். வெளிநாடுகளில் வேலை செய்கிறவர்கள் கையின் பிரயாசங்கள், முயற்சிகள், குடும்பம், பிள்ளைகள் ஆசீர்வதிக்கப்படவும், உழைப்பை சுரண்டி பிழைக்கிறவர்கள் மனம் திரும்பவும் ரட்சிக்கப்படவும் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, திருமண வயதடைந்த பிள்ளைகள் வாழ்வில் திருமண தடைகள் அகலவும், குடும்பம் கட்டி எழுப்பப்படவும், கர்ப்பஸ்திரிகளுக்கு சுகப்பிரசவம் உண்டாகவும், நெடுநாட்களாய் குழந்தைக்காக கண்ணீரோடு விண்ணப்பம் செய்கிற ஒவ்வொருவரின் கண்ணீரை மாற்றி சந்தான விருத்தி அடையவும் தேவன் கிருபை செய்திட ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபத்தை கேட்பவரே, அதற்கு பதில் தருகிறவரே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். துதிகன மகிமை உமக்கே செல்லுகிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜெபங்களை நல்ல பிதாவே, ஆமென்.